நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி நாடு முழுவதும் உள்ள முக்கிய கட்டடங்கள், அரசு அலுவலகங்கள் மூவர்ண ஒளியில் ஒளிர்ந்த காட்சி பார்வையாளர்களை வெகுவாக ஈர்த்தது. டெல்லியில் உள்ள இந்திய கேட் பகுதி, ராஷ்டிரபதி பவன், பழைய நாடாளுமன்ற கட்டடம் போன்றவை மூவர்ண மின் ஒளியில் ஜொலித்தன. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள சலால் அணை மூவர்ணத்தில் காட்சியளித்தது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள விக்டோரியா மெமோரியல், ராஜ்பவன், மும்பை பங்குச்சந்தை கட்டடம், மும்பை ராஜ்கோட் ரயில் நிலையம் மின்னொளியில் ரம்மியமாக காட்சியளித்தன. தூத்துக்குடி விமான நிலையம், திருச்சியில் உள்ள தலைமை தபால் அலுவலகம் மற்றும் ஆட்சியர் அலுவலக கட்டடங்கள், மேற்கு வங்கத்தில் உள்ள ஹவுரா பாலம், உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் உள்ள கிருஷ்ணர் கோயில் போன்றவை தேசப்பற்றை உணர்த்தும் வகையில் மின் ஒளியில் காட்சியளித்தன.